நீலகிரி மாவட்டத்தில் வாகனங்கள் பழுது பார்க்கும் மெக்கானிக் தொழிலை அதிகம் பேர் செய்து வருகின்றனர். இவர்களில் பலர் போதிய இடமில்லாமல் வாகனங்களை சாலையோரங்களில் நிறுத்தி பழுது பார்ப்பதால் பல சமயங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. தவிர மழைக்காலங்களில் சேரும் சகதியுமாக உள்ளதால் வாகனங்களை பழுது பார்க்க முடியாத நிலை ஏற்படுகிறது. இதனால் வாகனம் பழுது பார்க்கும் தொழிலாளர்களுக்கு தனி இடம் ஒதுக்கி தர வேண்டும் என கடந்த 8 மாதங்களாக மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்தும் பல்வேறு போராட்டங்களிலும் ஈடுபட்டு வந்தபோதும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் நகராட்சி நிர்வாகம் எடுக்கவில்லை என கூறி இன்று உதகை மத்திய பேருந்து நிலையம் அருகே நீலகிரி மாவட்ட மோட்டார் வாகன பழுது பார்க்கும் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தனி இடம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகனங்கள் பழுது பார்க்கும் தொழிலாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினார்கள்.
அதாவது 27/3/2025 ஆண்டு எங்களுக்கு வந்து ஒரு நகராட்சி அலுவலரிடம் வந்து ஒரு கடிதம் வந்தது. உங்கள் மனு ஏற்கப்பட்டுள்ளது, உங்களுக்கு நாங்கள் ஒரு தனி இடம் உங்களுக்கு கொடுக்க நாங்கள் இடங்களை ஆய்வு செய்து அதன் பின் உங்களுக்கு அந்த இடத்தை நாங்கள் ஒதுக்கி தருகிறோம் என்று சொல்லி அந்த லெட்டர் வந்திருந்தது. ஆனால் அதன் பின் எந்த ஒரு 8 மாத அதற்கு பின் 8 மாத காலமாக எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அதனால் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்வைத்துள்ளோம். இந்த போராட்டத்தின் எதிரொலியாக மீண்டும் அரசாங்கம் இதில் கவனத்தில் கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு தனி இடத்தை வழங்குமாறு தமிழக முதல்வரிடமும் இந்த போராட்டத்தின் எதிரொலியை நாங்கள் வைக்கிறோம். அவரும் அதை கவனத்தில் கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு இடத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.